Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சாதங்க. ஒரு கப் அரிசி எடுத்துக்கலாங்க. அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப் வேக வச்ச சுண்டல் எடுத்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு பட்டை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணினது, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணினது, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு தக்காளி கட் பண்ணினது. இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. மூணு கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. வேக வச்ச சுண்டல் ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. அரிசி இது கூட சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுறலாங்க. குக்கரோட மூடி போட்டுக்கலாங்க. விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொண்டக்கடலை சாதம் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.